SOLLUNGALVELLUNGAL பகுதியில் இன்றைக்கி திரும்பவும் நம்ம அக்பரை பற்றி பார்க்கலாம். ஏன்னா அக்பர் the great அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் நிறைய வந்து அக்பரை பற்றி பார்க்குறோம். அக்பருக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆதம் கான் வந்து ரொம்ப குடைச்சல் கொடுத்தாருன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அக்பருடைய அரசவையில் இருந்த மகாமங்கா அவங்களோட தலையீடும் அதிகமாக இருந்தது. அக்பர் ஏற்கனவே வந்து அவருடைய பிரதான மந்திரியாக யாரை கொண்டுட்டு வர்றாருன்னா அட்கா கான் அப்படிங்கிற ஒரு நிர்வாகியை கூட்டிகிட்டு வர்றார். அவர் வந்து நிர்வாக கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஆதம் கான் பல இடங்களில் வந்து ரொம்ப ஊழல் செஞ்சுருக்கிறது அவருக்கு தெரிஞ்சு போகுது. ஸோ அக்பர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த இதெல்லாம் வந்து எப்படியோ தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் ஆதம் கான் என்ன பண்ணுறாருன்னா தன்னை இந்த கிழவன் வந்து போட்டு கொடுத்துட்டான் அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு போயிட்டு அக்பர் அட்கா கானை கொலை பண்ணிடுறாரு. இதனால் மிகவும் கோவப்படுறாரு அக்பர். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆதம் கானை வந்து நல்லா போர் செஞ்சு கீழே மேலேருந்து கீழே வந்து தள்ளி விடுறாரு. தள்ளி விட்டுட்டு ரொம்ப கோவப்படுறாரு. திரும்பவும் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆதம் கானை தூக்கிட்டே வர்றாரு. திரும்பவும் மாடிக்கு கொண்டுட்டு வர்றாரு. மாடியிலேருந்து திரும்பவும் கீழே தூக்கி போடுறாரு. திரும்பவும் போகிறாரு. திரும்பவும் மாடிக்கு கொண்டுட்டு வர்றாரு. மேலேருந்து கீழே போட்டு கொலை பண்ணுறாரு. அது மாதிரி மூணு தடவை செஞ்ச உடனே அங்கே இருக்கவங்களாம் ரொம்ப பயந்து போகிறாங்க. அதுலேருந்து எவ்வளோ ரொம்ப நெருக்கமானமாக இருந்தாங்களோ அக்பர் வந்து கண்டிப்புன்னா மிகவும் ரொம்ப கண்டிப்பாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நினச்சிட்டு அதுலேருந்து வந்து அக்பர்கிட்ட யாரும் வாலாட்டுறதே கிடையாது. ஸோ ஆதம் கானை கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிவிட்டு அது அக்பர் அட்கா கானுடைய ஒரு இறப்புக்கு வந்து ஒரு நியாயம் வந்து செய்கிறாரு அக்பர். அதுக்கப்புறம் அக்பர் வந்து சிறந்த நிர்வாகியாகவே இருக்கார். அவருடைய சிறந்த நிர்வாகிக்கு திறமைக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஷெர்ஷா சூரி தலைமையில் இருந்த தோடர்மால் தான். அவரையும் ஒரு பிரதான அமைச்சராக அவரோட அவையில் நியமிக்கிறாரு. அவர் வந்து ஒரு நவரத்னத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சொல்வார். அவர் வந்து அவருடைய நிர்வாக திறமை வந்து ரொம்ப புகழ்பெற்றது. அவர் நிலங்களை வந்து பல வகையாக வகைப்படுத்துகிறாரு. வகைப்படுத்தி நில அளவை முறையை கை கைப்பற்றுறாரு. அதே மாதிரி எப்போல்லாம் பஞ்சம் ஏற்படுதோ அப்போல்லாம் வந்து நில வரிக்கெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணுற மாதிரி ஒரு கரெக்டான ஒரு எஃபெக்டை வந்து கொண்டுட்டு வர்றாரு. இதனால் அக்பருடைய புகழ் ரொம்ப விளங்குது. அவ்வளோ கனகச்சிதமாக அக்பர் வந்து ஒரு கொடை கொடுக்கறதாகட்டும் சரி, ஒரு வரி வசூலிக்கிறதாகட்டும் சரி, அதே மாதிரி தர்மம் காப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாமே கரெக்டாக வந்து பண்ணுறாரு. அதே மாதிரி இஸ்லாம் அல்லாதவர்கள், அதாவது இந்துக்கள்லாம் வந்து புனித யாத்திரை செல்வதற்கு ஒரு வரி வந்து கட்ட வேண்டியதாக இருந்தது. அந்த வரியை அக்பர் வந்து முற்றிலுமாக நீக்கிறாரு. அதே மாதிரி இந்தியாவை சேர்ந்தவங்க வந்து என்ன பண்ணலான்னா இந்துக்கள் வந்து ஜிசியா அப்படிங்கிற வரியை வந்து கட்ட வேண்டியதாக இருந்தது. இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் அப்படின்றதுனால அவங்க வந்து ஜிசியா வரியை கட்டுறாங்க. அந்த ஜிசியா வரியையும் அவர் வந்து அக்பர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எடுத்துடுறாரு. அதனால் வந்து அக்பருக்கு வந்து இந்துக்கள் மத்தியில் நிறைய வந்து பெயர் இருக்குது, புகழ் இருக்குது. சரி, இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? அக்பருடைய நில அளவை முறையை வகுத்த பிரதம மந்திரி யார்? அவருடைய பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.